வெறும் மூணாயிரம் முதலீட்டில் நீங்களும் கல்பர் பிஸ்னஸ் தொடங்கலாங்க ஆமாங்க மிஷின் மட்டும் பொட்டா மட்டும் கல்பர் பிஸ்னஸ் தொடங்க நீங்க நீங்கள் கிட்ட வந்து வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம் மூவாயிரம் முதலீடு போட்டு ஃபுல்லாக வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஏட்டு ஜேட்டு எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லூஸில் வேணும்னா கிலோ கணக்குலையும் வாங்கிக்கலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜாடி கணக்குலையும் வாங்கிக்கலாங்க அஞ்சு ரூபா டப்பா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து ரூபா டப்பா ஐம்பது ரூபா டப்பா இது அதேமாதிரி ஷேஷில் பவுச்சிலையும் வருதுங்க ரூபா பவுச்சு பத்து ரூபா பவுச்சு இது மாதிரி பவுச்சிலையும் இவங்க கொடுக்குறாங்க கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் பண்ணலாம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கிலோ கணக்கெல்லாம் வாங்கி நீங்க இருபது கிராம் ஐம்பது கிராம் நூறு கிராம் சீல் பேக்கிங் மிஷின் மூலயமா நீங்க சீல் பேக்கிங் பண்ணி பண்ணலாம் உங்களுக்கு மேல டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும் வித் பிரைஸோட எல்லாம் சென்ட் பண்றாங்க வெறும் மூணாயிரம் ரூபாய் முதலீட்டுல நீங்க சாலிடா இது பண்ணலாங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூ கல்புரமும் இருக்குங்க அஞ்சு ரூபா கட்டி கல்புரம் ஒரு ரூபா கல்புரம் இது மாதிரி வந்து பேக்கெட் டைப்ல இருந்து வந்துட்டு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் கால் பண்ணீங்கன்னா ஃபுல் டீடைல்